வாழ்நாள் முழுக்க நம்ம எடுக்கிற நல்லது கெட்டதுக்காக நம்ம வாழ்க்கையில கூடவே நிக்கிற ஒரே ஜீவன் உங்க வாழ்க்கை துணை மனைவி மட்டும்தாங்க, வேற யாரும் இல்ல.
அவர் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஐயே, எங்க அங்கிள் அழுறாரு.
ராஜே அள வச்சிட்டாடா, கண்ணீரெல்லாம் வருது.
ஒரு பக்கா மாஸ் கட்சி அப்படின்னு அவர் சொல்றாரு. அது பக்கா மாஸ் கட்சி அப்படின்னு சொல்றதெல்லாம் எதனுடைய வெளிப்பாடா நம்ம எடுத்துக்கணும்?
அவரோட தொண்டர்களை உற்சாகப்படுத்துறாரு. பக்கா மாஸ் கட்சியா இல்லையாங்கிறதெல்லாம் 2026 தேர்தல் ரிசல்ட்ல தானே தெரிய வரும்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
இது தமாஸ் கட்சிடா. மாசுன்றது என்ன தெரியுமா? மாசுன்றது என்ன தெரியுமா? 41 பேர் செத்த உடனே பஸ்ஸை விட்டு இறங்கி என் உயிரே போனாலும் நான் இங்க தான் நிப்பேன், ஜனங்களோட தான் நிப்பேன், அவங்களை காப்பாத்துறதுக்கு என் கை இருக்கு அப்படின்னு போய் நின்னா அதான் மாசு.
இந்த டிஜிட்டல் இந்தியா தினகரன் ஏமாத்தலாம்னு பாக்குறியா?
பின்னங்கால் பிடரில கூட அங்கிருந்து திருச்சி ஓட்டி 1.5 மணி நேரத்துல வீட்டுக்குள்ள வந்து அடைக்கலம் புகுந்து குப்புறப்படுத்திக்கிட்டு இல்ல, குடிச்சிட்டு குப்புற, நான் இதை திரும்ப திரும்ப சொல்லுவேன், குடிச்சிட்டு குப்புறப்படுத்தல, நீ எல்லாம் மாசை பத்தி பேசலாமா? நீ ஒரு மாசா? டேய் குப்பை, நீ ஒரு தமாசு.
அந்த எஸ்ஐஆர்ல பெருமளவுக்கு பாதிக்கப்பட போறதே விஜய் கட்சி தாங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா அவங்களுக்கு அந்த பழைய ஓட்டு இல்ல. 2002 2004 திருத்தத்துல அவங்க பேர் இருப்பதற்கு வழியே இல்லைங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்க எடுக்கவே இல்லை. சோ இயல்பாகவே இந்த வயதுல இருக்கிறவங்களுக்கான டெலிஷன் லிஸ்ட்ல அவங்க ரொம்ப சேருவாங்க. இப்பவுமே பக்கா மாஸ் கட்சி நீங்க எப்படி கிளைம் பண்ணுவீங்க?
குறும்பு குறும்பு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
தமிழக வெற்றி கழகம் இப்பொழுதுதானே வந்திருக்கு.
லயோலா மணிக்கு மறந்துடுச்சு, அவர் தலைவர் எப்ப கட்சி ஆரம்பிச்சாருன்னு மறந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். நாங்க இப்பதான் வந்திருக்கோம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நீங்கள் கட்சி ஆரம்பித்து விட்டீர்கள் என்பதை நான் உங்களுக்கு பணியோடு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சகோதரரே, திமுக எதிர்ப்பலை வீசுகிறது என்பது உண்மை என்றால் 2024 தேர்தலை போட்டியிட்டு நாடாளுமன்ற தேர்தலை வென்றிருக்கலாமே. இல்ல. உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சே, இல்ல. இடைத்தேர்தல் வந்துச்சே, போட்டியிடல. நாங்க அமெரிக்க மாப்பிள்ள கேரக்டர்லாம் பண்ண மாட்டோம், ஸ்ட்ரைட்டா.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு? இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட். கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
1100 நாட்களுக்கு மேலாக பரந்தூரில் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் மக்களுடன் இருக்கிறார்களா இல்லையா?
இதற்கு போனாரா முதல்வர், அதற்கு போனாரா, அவரை காணவில்லை அப்படின்னீங்க. கண்ணு முன்னாடி 41 பேர் இறந்து போன போது
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு ஆணையம் எதற்கு? சட்டம் அல்லவா இயற்றி இருக்க வேண்டும். அதான் சொன்னேன், அரசியல் கொஞ்சம் தெரியணும்னு. அந்த ஆணையம் பரிந்துரைகளை கொடுக்கும். அந்த பரிந்துரைகளின்படி ஆணவ படுகொலைகளுக்கான சிறப்பு சட்டம் இயற்றப்படும் என்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அறிவித்ததை பேப்பர்லயாவது படிச்சுட்டு வரணும்.
நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா.
திமுகவுக்கு எதிர்ப்பான அலை என்று பொத்தம் பொதுவாகலாம் நான் சொல்லல. 504 வாக்குறுதிகளை சொன்னாங்க. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா என்று கேட்டால் கிடையாது.
எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டார். இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் தமிழ்நாடு தான் சிறந்த மாநிலம். நாங்கள் சொல்லவில்லை, இன்றைக்கு நீங்கள் மறைமுக கூட்டு வைத்திருக்கிறீர்களே, அந்த ஒன்றிய பாஜக அரசு சொல்கிறது. எப்படி வந்துச்சு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் உழைப்பால் வந்தது.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
மந்திரவாதி மாயம் போட்டு வரல. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் மைனஸ்ல இருந்துச்சு இந்த மாநிலத்தினுடைய ஜிடிபி. இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி 11.19 விழுக்காடுகள் என்று சொன்னால் கொஞ்சம் அரசியல் தெரியணும். அது அரசியல் தெரிஞ்சாதான் அது புரியும்.
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் பிறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
என்ன திட்டங்கள்னு கேட்டீங்க, நான் திட்டத்தை அடிக்கிறேன். இதுல ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நீங்க யார் நிரூபிச்சாலும் நான் ஓபன் சேலஞ்ச் பண்றேன். எத்தனை திட்டம் முடிஞ்சா எண்ணிக்குங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், விடியல் பயண திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். கனடா நாட்டு பிரதமர் பாராட்டி அவங்க நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கிறாரு.
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
சென்னையில் கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், மதுரையில் தமிழர்களின் பாரம்பரியத்தை புகழை பாரம்பரியத்தை உலகிற்கு எடுத்துக்காட்டுவதற்கு மதுரையில் ஜல்லிக்கட்டு மைதானம், கீழடியில் அருங்காட்சியகம், அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம். எவ்வளவு பெரிய திட்டம் தெரியுமா? பட்டியல் சமூகத்து மாணவர்கள் வெளிநாடுகளில் படிக்கிறார்கள் உயர்கல்வியில் 240 பேருக்கு மேல இந்த ஒரே ஆண்டுல. எப்படி போச்சு, எப்படி போச்சு? பட்டியல் சமூக மாணவர்கள் 240 பேரை இந்த மாநில அரசு வைத்திருக்கிறது. உயர்வுக்கு படி என்ற திட்டம்.
அதானே போடுங்க ரெண்டு.
வடசென்னை வளர்ச்சி திட்டம், ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா சேலத்துல, இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் 48. எத்தனை பேருடைய குடும்பம் இதனால காப்பாற்றப்பட்டிருக்கு தெரியுமா? எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு தெரியுமா?
அப்போஸ்
குளுக்கோஸ்.
மக்களை தேடி மருத்துவம், பெண் காவலர்களுக்கு சிறப்பு விலக்கு, மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகள்.
விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அஇஅதிமுக ஆட்சி காலத்துல திமுக போட்ட நல்ல திட்டங்களை அப்படியே விட்டு போயிருவாங்க. இந்த மதுரவாயில் பறக்கும் சாலை அப்படியே விட்டு போயிட்டாங்க. அப்படி அல்ல, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பாதியில விட்டாங்க. அதிமுக திட்டம் என்பதால் கிடப்பில் போடவில்லை. மிகச் சிறப்பாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இன்றைக்கு விமான நிலையத்திற்கு இணையாக திறக்கப்பட்டிருக்கிறது.
ஏண்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
திருச்சியில அதிநவீன பேருந்து நிலையம், மாவட்டந்தோறும் நியோ டைடல் பார்க், அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்கள், பெண் ஓதுவார்கள் நியமனம், 3000க்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு குடமுழுக்கு, ஹஜ் பயணிகளுக்கு தங்கும் விடுதி, தோழி விடுதி, போர் அடிச்சுன்னா எஞ்சி வெளில போயிடு, புதிய அரசு கலை கல்லூரிகள். சாதனைகளை சொல்லும் போது வயிறு எரிஞ்சா அப்படித்தான் இருக்கும்.
ஏன் சார் என்ன இப்படி செய்யறீங்க?
முதல்வர் மலிவு விலை மருந்தகம், 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு, ஆட்சிக்கு வந்த உடனேயே பெட்ரோலுக்கு லிட்டருக்கு 3 ரூபாய் குறைப்பு, ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைப்பு, பதவி ஏற்றதும் கொரோனா நிவாரண நிதி, கொரோனா சிகிச்சைகளுக்கு இலவச காப்பீடு, கொரோனாவால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு 5 லட்சம் ரூபாய் வங்கிகளில் வைப்பு தொகை.
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணினா.
சென்னையில் வெள்ள பாதிப்பை தடுக்க வடிகால் பணிகள், திருப்போரூர்ல 4375 ஏக்கர்ல புதிய ஏரி, கிண்டி குதிரை பந்தய மைதானத்துல வெள்ள வடிகாலுக்கு 4.6 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட 4 குளங்கள், நெல்லையில் 54,000 சதுர மீட்டர் பரப்பளவுல பொருணை அருங்காட்சியகம். இவ்வளவு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறாரு. தம்பி கேக்குறாரு, என்ன என்ன திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா
2026 மட்டும் கிடையாதுங்க, 2021 இருந்தே திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது.
சும்மா வேட்டுக்குள்ள ஓனான விட்ட மாதிரி.
2021 இருந்தே திமுக எதிர்ப்பு அலை வீசுகிறது அப்படின்னு சகோதரர் சொன்னார். அவருக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கும் ஏதோ சண்டைன்னு நினைக்கிறேன். கட்சியில நிறைய பூசல் கோர்த்தி போசல் இருக்கு. இவர் யாரு, இவர் ஏன் ஆதவ அர்ஜுனாவுக்கு கடுமையா இப்ப அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு தான் பொதுக்குழுவில் ஆதவ அர்ஜுனா சொன்னார், 2021 தேர்தலில் கருப்பு சிவப்பு வண்ணம் போட்ட சைக்கிளில் போய் எங்கள் தலைவர் திமுகவிற்கு ஆதரவாக மறைமுகமாக வாக்குகள் சேகரித்தாரே என்று ஆதவ அர்ஜுனா சொன்னாரு.
ஆஹா,
2021 திமுக எதிர்ப்பலை இருக்கிறது. 2021 திமுக எதிர்ப்பலை இருந்துச்சுன்னா உங்க தலைவர் ஏங்க சைக்கிள்ல போய் திமுகவுக்கு மறைமுகமாக வாக்கு கேட்டார்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எல்லாத்துக்கும் ஒரு ட்ரிகர் பாயிண்ட் வேணும். போன ஆட்சியில தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு வந்து அது ஒரு ட்ரிகர் பாயிண்டா அமைஞ்சது. இந்த ஆட்சியில கரூர் சம்பவமே அது ட்ரிகர் பாயிண்டா அமைஞ்சிடுச்சு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
நீங்க தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் என்பது அரசினுடைய தோல்வி. காரணம், அரசு நடத்திய துப்பாக்கிச்சூடு, காவல்துறை நடத்திய துப்பாக்கிச்சூடு.
கரெக்டா கட்டுவிட்டா.
கரூரில் 41 பேரின் மரணத்தால் இன்னும் 4 மாசம் இருக்கு, அது ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு வித்திடும் என்று சகோதரர் வைத்த வாதம் எவ்வளவு ஆபத்தான வாதம் பாருங்க. 41 பேர் மரணம், அது ஆட்சி மாற்றத்துக்கு வித்திடும் என்று சொன்னால், இல்ல, நான் நீங்க பேசும்போது பொறுப்பு இல்லை, ஒரு நிமிஷம்.
அது ட்ரிகர்
ஆட்சி மாற்றத்திற்கு அது வித்திடும் என்று இவர் நம்புவார் என்று சொன்னால், ஆட்சி மாற்றத்திற்காகத்தான் 41 பேரும் மரணிக்கப்பட்டார்களா? அந்த மரணம் அதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டதா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
ஆட்சி மாற்றம் சார், ப்ளீஸ் ப்ளீஸ், நான் ரொம்ப கரெக்டா தான் யூஸ் பண்றேன், நான் ரொம்ப கரெக்டா யூஸ் பண்றேன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏன் நீங்க வார்த்தையை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. ஏற்படுத்தப்பட்டதா நீங்க யூஸ் பண்றீங்க, அது ரொம்ப தப்பானது.
நான் உங்களே சொல்லலையே, நான் உங்களே சொல்லலையே, நான் உங்களே சொல்லல, நீங்க ஏன் ட்ரிகர் ஆகுறீங்க?
நான் அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணல.
நான் தாவேக்கான்னு சொன்னா, விஜய்னு சொன்னா, நான் விஜய்னு சொன்னா இல்ல சார், இல்ல இல்ல சார், நீங்க அப்படி சொல்றீங்க.
இல்ல, நான் ட்ரிகர் ஆகல, நீங்க தப்பான ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க. ஏற்படுத்தப்பட்டதான்னா அப்புறம் அது வந்து கொலைன்ற
நான் இதுவரைக்கும் அந்த வார்த்தையை எங்கேயும் பயன்படுத்தல. ஆனா இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியது யாரு? தவெக பயன்படுத்துறாங்க. 41 பேரின் மரணம் ட்ரிகர் பாயிண்ட் அப்படின்னா அதற்காகத்தான் அது திட்டமிடப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி நான் ஆணித்தரமா வைக்கிறேன்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இன்னும் 4-5 மாசம் டைம் இருக்கு. அதுக்குள்ள என்னென்ன நடக்க போகுதுன்னு வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இன்னும் வெள்ளங்கள் பெருசா வரல, இந்த மாதிரி விஷயங்கள். இன்னொரு பாயிண்ட் என்ன,
டிசம்பர் வெள்ளத்துக்கு காத்திருக்கீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அடுத்த ஆபத்தான வாதம் அவரையும் அறியாமல் அவர் உள்ள கிடக்கை வெளியில் வந்தது. வெள்ளத்திற்கு காத்திருக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய சார், நீங்க அதான் பேசுறீங்க. வெள்ளம் அப்படி சொல்லல, இன்னும் வெள்ளம்லாம் வரும்.
ரிவைண்ட் பண்ணி பாருங்க,
ரிவைண்ட் பண்ணி பாருங்க. நீங்க அப்படி சொல்லல, இன்னும் வெள்ளம்லாம் வர வேண்டியது இருக்கு. நீங்க நல்லா சொல்லுங்க, அந்த வார்த்தையை பயன்படுத்துனீங்க. கூட்டணி அதை நீங்க அப்படி சொல்லல, இன்னும் மழையெல்லாம் வர வேண்டி இருக்குது, ஆட்சி மாற்றம் வரும். நீங்க
அதனால தோழர்களே, நமக்கு வந்திருக்கிற இந்த இடையூறு வெறும் டெம்பரவரி மட்டும்தான். எல்லாத்தையும் தகர்த்தெறிவோம். மக்களோட கை கோர்த்து நிப்போம், மக்களோட களத்துல போய் நிப்போம். நம்ம பயணத்துல தடம் மாறவே மாட்டோம்.
நீங்க வந்து எப்படி நடத்தணும்னு சொல்ல வேண்டாம். அவர் பேசிட்டா அதுக்கான பதில் சொல்ற, அடுத்தது உங்ககிட்ட வருவேன்.
அவசரப்பட்டேடா, அசிங்கப்பட்டேடா.
முதல்ல சார் நிறைய குற்றச்சாட்டு வச்சார் காசிநாத பாரதி சார். முதல் குற்றச்சாட்டு என்ன சொல்றாருன்னா, அதிமுக வந்து ரொம்ப சிராய்வோடு கொடுக்கப்பட்டது, உட்பிரச்சனை எல்லாம் கொடுக்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற
இருங்க, அடுத்து நீங்க தான் பேச போறீங்க.
சுனா பணா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்காருங்க.
உட்காருங்க. அடுத்தது நீங்க தாங்க பேசுறீங்க, நீங்க உட்காருங்க. அடுத்தது நீங்க தான் பேச போறீங்க. நித்யானந்தா உட்காருங்க. அவரை கேட்டுட்டா அதனால அமைதியா இருங்க. நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, உட்காருங்க. நித்யா, பின்ன நீங்க வந்து இப்படி பேசக்கூடாதுன்னு நீங்க எதுக்கு சொல்றீங்க? நீங்க உட்காருங்க.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிடும்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வைக்கிறா, தலை வைக்கிறே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ பார்த்தேன். எனக்கு உள்ளபடியே ரொம்ப விஜய் தரப்புல இருக்கக்கூடிய ஒரு நியாயம், தவெக இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அறச்சீற்றம் உள்ளபடியே என்ன கொஞ்சம் சிந்திக்க வச்சது. திமுக அரசின் மீது அவர்கள் வைக்கக்கூடிய சில நியாயமான கேள்விகள் அதுல புலப்பட்டுச்சு. அதுக்கு நிச்சயமா உதயநிதியோ அல்லது ஸ்டாலினோ பதில் சொல்லணும். ரொம்ப முக்கியமா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்திட்டு இருக்காங்க. உதயநிதி அவர்கள் இளைஞரணியின் சார்பாக வள்ளுவர் கோட்டத்துல 2 நாள் கருத்தரங்கு, பகுத்தறிவு சார்ந்த பல ஆளுமைகளை கூட்டு பேச வச்சுட்டு இருக்காங்க. ஒரு புக் ஃபேரும் நடக்குதாங்க.
நல்லா இருக்க.
ஆனா இது அல்ல தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு தேவை. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மிக முக்கிய குரலாக இளைஞருடைய குரலை அவர் கவனிக்க தவறாரு. ஜனநாயகன் படத்தினுடைய பாடல் வெளியிடப்பட்டுச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க திரையரங்குல.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல.
அந்த திரையரங்குல அந்த பாடலை ஒன்ஸ் மோர் கேட்டு தமிழ்நாட்டின் எதிர்கால நம்பிக்கைகள் கேட்கறாங்க, உரிமை குரல் எழுப்புகிறார்கள். ஒன்ஸ் மோர் அந்த பாட்டை போடுங்கன்னு. அந்த பாட்டை அந்த திரையரங்குல போடல. ஒரு இளைஞன் வெளியில வந்து அறச்சீற்றத்தோட சொல்றான், இதற்கு காரணம் திமுக, நான் வன்மையா கண்டிக்கிறேன், 2026 ஆட்சி மாற்றம் நடந்தே தீரும், எங்க பாட்டை நீ ஒன்ஸ் மோர் போடலையா அப்படின்னு கேட்கறான்.
பாட்டை ரீரிலீஸ் பண்ணி திரும்பி இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் போட விடல. இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த திருட்டு திராவிட மாடல் திமுக அரசு.
உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு.
கர்வமாவும் இருக்கு. என்னடா வாழ்த்துக்கள்.
நீங்க இதெல்லாம் புரிஞ்சுக்காம ஒரு பக்கம் அறிவு திருவிழாவை நடத்துறேன், புத்தக கண்காட்சி நடத்துறேன்னு பல ஆளுமைகள் ஒரு வாதம் வைக்கிறாங்க இல்லையா? 67 அண்ணாவிற்கு வந்தது போல அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நான் அந்த பக்கம் திரும்பி பாக்குறேன், ஒவ்வொருவரும் அவ்வளவு ஒரு புரட்சி சிந்தனையை தாங்கி. நேற்று பாத்தீங்கன்னா இந்த பட்டாசு இருக்குல்ல, சரவெடியை கொளுத்தி அப்படியே தலையில சுத்தி ரோட்ல போன கார் மேல ஒருத்தன் தூக்கி போடுறான் விஜய் ரசிகர். இந்த நாட்டுல விஜய் ரசிகருக்கு இதுக்கு கூட உரிமை இல்லையா?
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்பு?
அடுத்த நாள் ஆயுத பூஜை போடுறாங்க சார்.
ஐவர் செஞ்சதை வந்து விஜயே செஞ்ச மாதிரி அங்க வந்து அந்த போட்டோ எடிட்டர் சார். அது வாழை மரம் எல்லாம் கட்டவே இல்லை, ஒரே ஒரு மாலை மட்டும் தான் போட்டு இருந்தது அதுல.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
எங்க வீட்டுல ஒரு துக்கம் நடந்துருதுன்னு வச்சுக்கோங்க. சரிங்க சார். நம்ம வந்து இந்த மாதிரி ஒருத்தர் கூப்பிடுறாரு, நீங்க வாங்க ஆறுதல் சொல்றோம், வந்து ஆறுதல் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னா நீங்க போவீங்களா?
நீங்க வந்து அந்த கல்ட்டு மனப்பான்மையை உருவாக்கி அதன் மூலமாக மக்களை தங்கள் பின்னால் வைத்துக் கொள்ள முடியும் என்பதை இன்றைக்கு வரைக்கும் ஆணித்தரமாக நம்புகிறார் விஜய். அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு மனநிலை. மக்கள் ஒரு துக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அது 30 நாள், அந்த 30 நாள்ல அவங்க வந்து பெரும்பாலும் மீண்டு வந்திருப்பாங்க. இந்த நேரத்துல திரும்பவும் அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி நான் உங்க கூட இருக்கேன் அப்படின்னு காலில் விழுந்து அழுகிறதெல்லாம் இதெல்லாம் என்ன விதமான மனநிலைன்னு எனக்கு தெரியல.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
எந்த காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்களோ எப்படி திராவிட மாடல் ஆகும்? அந்த காமராஜர் உயிரோட இருக்கு, நீங்க காமராஜர் எதிர்த்தீங்க. அந்த மதிய உணவு திட்டத்துக்கு இன்னும் மேல கொண்டு போனா எம்ஜிஆர், அந்த எம்ஜிஆர் கடைசி வரைக்கும் நீங்க எதிர்த்தீங்க. அப்புறம் எப்படி அது திராவிட மாடலான நூன் மீல் ஸ்கீமோ பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீமோ ஆக முடியும்?
என்னடா அது அண்ணன் கிட்ட அரசியல் பேசி ஆ பண்றான்? சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். அம்மா பேய் தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
மதிய உணவு திட்டம் அது காமராஜர் கொண்டு வந்தது, அது எப்படி திராவிட மாடல் ஆகும் அப்படின்னு கேட்டார். நாம எந்த அரங்கத்துல இருக்கோம் தெரியுமா? இந்த ஏரியாவுக்கு பேர் என்ன தெரியுமா? தி நகர்ல தியாகராயர் நகர். இந்த அரங்கத்தின் பெயர் தியாகராயர் அரங்கம், சர் பிடி தியாகராயர் அரங்கம். அந்த சர் பிடி தியாகராயர் யார்? அவர்தான் சென்னை மாநகர மேயராக இருக்கும் போது அவருடைய ஆட்சி காலத்தில் தான் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. எனவே அது திராவிட மாடல் தான்.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
ஆனால் ஒரு பிஜேபி ஆளும் மாநிலத்தில் கூட காலை உணவு திட்டம் இல்லையே. ஏன்? தமிழ்நாட்டுல மட்டும்தானே இருக்கு? தமிழ்நாட்டுல மட்டும்தானே இருக்கு, எந்த மாநிலத்துல இருக்கு? உலகத்துல எங்கேயும் கிடையாதுங்க. நம்ம கொண்டு வந்த பிறகுதான் இன்றைக்கு பல நாடுகளிலும் கூட அது வெளிப்படுகிறது. நம்மளை பார்த்து செஞ்சாங்கன்னு நான் சொல்ல வரல, ஆனால் நாம் தான் அதற்கு முன்னோடியாக இருக்கிறோம்.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே.
தாய்மொழி வழிக்கல்வியை புதிய கல்விக் கொள்கை ஊக்குவிக்கிறது, அதுல அதை பத்தி பேசுது. தாய்மொழி வழிக்கல்வியை ஊக்குவிப்பதற்காக 22 மொழிகளுக்கும் சமமான நிதி பங்கீடு செய்திருக்கிறோம் அப்படின்னு காட்டுனீங்கன்னா லாஜிக். ஆனா காட்ட மாட்டாங்க. ஏன்னா இருந்தா தானே காட்டுறதுக்கு.
சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். இங்க வெறும் அல்வா தானே வருது, வெறும் அல்வா தான் வருது பட்ஜெட்ல, வேற எதுவும் வரல, நிதி வரல.
ஒரு மனுஷங்கிட்ட தரம் பார்த்து பேசணும், நிறம் பார்த்து பேசப்படாது. சொல்லி வைங்க.
அப்புறம் சொன்னாரு, படுத்துக்கிட்டே ஜெயிச்சார் எம்ஜிஆர், அமெரிக்கால இருந்து ஜெயிச்சார் எம்ஜிஆர். அது எம்ஜிஆர். மோடி 10 முறை வந்து ரோட் ஷோ நடத்தினார, ஒரு தொகுதி ஜெயிச்சாரா? அதுதான் தமிழ்நாடு.
ரொம்ப ஆட்டாடுறா, இதுல சோகங்கள் வேற.
எம்ஜிஆர் அண்ணாவின் தம்பி, அதனால ஜெயிச்சார். மோடி உலகத்தையே கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாரு, விஸ்வகுரு மோடி. ஆனா தமிழ்நாட்டுல ரோடு ரோடா நடந்தாரு. உலகத்திலேயே பெரிய கட்சி அப்படின்னு சொன்னாங்க. உலகத்திலேயே பெரிய கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் எங்க வச்சிருக்காங்க? எதுக்கு கீழே? அதை சொல்லுங்க. நோட்டாக்கு கீழே சொல்லுங்க. அந்த வரலாற்றை பெற்ற கட்சி தமிழ்நாட்டுல பாஜக தான்.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
அப்புறம் வந்து காமராசர் பள்ளிக்கூடங்களை திறந்தான்னு சொன்னாங்க. யார் மூணாவது திறந்தார் அதை சொல்லுங்க, அதுதான் முக்கியமானது. வரலாற்றுல பாதியை சொல்லக்கூடாதுங்க. அரை உண்மை என்பது ஆபத்தானது. பொய்யை விடவும் ஆபத்தானது எதுன்னா அரை உண்மை, பாதி பேசுறது. ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை அவருக்கு பின்னால் வந்த காமராசர் திறந்தார். ரொம்ப முக்கியமானது.
ஒரு கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
ராஜாஜி ஏன் மூடினார்? அது அதை விட முக்கியமானது. அவர் கொண்டு வந்த குலக்கல்வி முறை, அந்த குலக்கல்வி முறைதான் இன்றைக்கு பாஜக கொண்டு வருகிற புதிய கல்விக் கொள்கை முறை. அதனால் தான் அதை நிராகரிக்கிறது தமிழ்நாடு.
சரிங்களா?
தமிழ்நாடு கேட்கறதையும் தரமாட்டீங்க. நாங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கேட்கிறோம், அது அந்த இடத்துல தொங்குது. இப்பதான் ஏதோ காம்பவுண்ட் கட்டிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். செங்கல்ல இருந்து சுற்றுச்சுவர் என்கிற அளவுக்கு அது உயர்ந்திருக்கிறது.
என்னை பார்த்து கேவலமா ஒரு சிரிப்பு சிரிங்களேன் ப்ளீஸ்டா, எனக்காக.
மெட்ரோ பத்தி பேசினாரு. தமிழ்நாட்டிற்கு மெட்ரோவுக்கு ஒன்றிய நிதியமைச்சர் பட்ஜெட்ல அறிவிக்கிறார். இது தமிழ்நாடு அரசு திட்டம்னா இங்க அறிவிச்சிட்டு போவோமே, நீங்க அங்க அறிவிக்கிறீங்க. அப்போ ஒன்றிய அமைச்சர் நிதியமைச்சர் அறிவித்த திட்டத்திற்கு நிதி எங்க நீங்க தராம இருக்கீங்கன்னு கேக்குறோம். இதுல என்ன தவறு இருக்க முடியும்?
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
இப்ப தமிழ்நாடு என்பது இந்தியாவின் அங்கம் என்று நாம் உணர்கிறோம். இந்தியா நம் நாடு என்று நாம் உணர்கிறோம். வரியை கொண்டு போய் அள்ளி கொடுக்கிறோம். தமிழ்நாடு நலன் சார்ந்த ஏதாவது ஒன்றை கேட்டால் நீங்கள் மறுக்கிறீர்கள். அதுதான் நீங்கள் தமிழ்நாட்டை பார்க்கிற பார்வை.
அது என்ன கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா? இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்.
அப்புறம் சென்னை வெள்ளத்தை பத்தி பேசினாங்க. சென்னை வெள்ளம் நீங்க வடிகால் பணியை முடிச்சிட்டோங்கிறீங்க, கட்டிக்கிட்டே இருக்கேங்கிறீங்க, தமிழ்நாடு அரசு ஏன் இப்படி மாறி மாறி பேசுறீங்க, அதனால தான் நாங்க நிதி தரல, அப்புறம் நிதியை வந்து எங்கள்கிட்ட கேட்கறீங்க அப்படின்னு சொன்னார்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நாங்க கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
சரி, சென்னையில வடிகால் பணியை காரணம் காட்டுறீங்க, தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சே, நெல்லையில வெள்ளம் வந்துச்சே, அங்க வந்து தமிழ்நாடு அரசு எதுவும் நாங்க வடிகால்லாம் செஞ்சு வச்சுட்டோம், இனிமே தண்ணி நிக்காது அப்படின்னு எதுவும் சொன்னாங்களா? தூத்துக்குடி வெள்ளத்தை வந்து பார்வையிடுவதற்கு மத்திய குழு என்று ஒன்றிய அரசு குழு அனுப்புவதை எதுக்கு பார்வையிட வர்றீங்க? பார்வையிட்டு வந்து தமிழ்நாடு அரசை பாராட்டிட்டு போகுது அந்த குழு, பணிகள் சிறப்பா இருக்கு, மக்களை உடனடியா மீட்டிருக்கீங்க, மக்களுக்கு உரிய நேரத்தில் கொண்டு போய் நிவாரணங்களை சேர்த்திருக்கீங்க அப்படின்னு பாராட்டுறீங்க. ஆய்வு செய்துட்டு ஒன்றிய நிதியமைச்சரும் வந்து பார்வையிட்டு போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் கொடுத்தது என்ன? இன்னைக்கு வரைக்கும் கொடுத்தது என்ன? தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஒரு நன்மை செய்திருக்கிறீர்களா?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.